மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் மாதிரி இல்லாமல், ஏன்னா அது உங்க கண ஆமாம், அது மாதிரி இல்லாமல், ஏன்னா நடிகர், அதாவது சினிமா நடிகர் நடிகைகள் என்னன்னா நம்மள ஒரு அங்கம் தான். நம்ம ஏதாவது ஒன்று ஒன்றும் இல்லை, இந்த ஷார்ட்ஸ்ன்னு ஒன்று போடுறீங்க, நடந்து போகிறது, நிற்கிறது, ஒரு ஒரு அருவருப்பானதெல்லாம் போட்டு விட்டுறீங்க. அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களோட சுற்றம், இப்போ அண்ணன் தம்பி எல்லாம் ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்கள ஊனப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்களும் அவங்க கூட ஒரு உடன் பிறந்த சகோதரர் மாதிரி இருந்து இந்த படத்தை வந்து அவங்களுக்காண்டி ஒரு சப்போர்ட் பண்ணி பண்ணீங்கன்னா அது இந்த நீங்கள் இந்த வருஷத்தில் செய்கிற மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கும்னு சொல்லி விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்கலாம்.
டைரக்டர் சார்,
சார்
பொதுவாக எல்லா ப்ரெஸ் மீட்டோ ஆடியோ லஞ்சோ இயக்குநர்கள் தான் படத்தோட கதை கரு என்ன, கதை சுருக்கம் என்னன்னு சொல்லுவாங்க. உங்களை தவிர மீதி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அது என்னென்ன நீங்கள் தான் கொஞ்சம் விளக்கமாக இன்னும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எழுதுறதுக்கு நல்ல தோதாக இருக்கும்.
கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக தான் சொன்னாங்க. இப்போ என்னன்னா, நான் தான் சொன்னேன், இந்த கதை கரு வந்து நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க படம் பார்க்குறவங்க வீட்டில் இல்லை பேப்பரில் நியூஸில் படிக்கிறோம். இன்றைக்கி மூணு விதம் தான். ஒன்று, பெண்கள் டெய்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சோசியல் மீடியாவில் எப்படி பாதிக்கப்படுறாங்க. சோசியல் மீடியாவால் இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓசூரில் அவன் லவர் சொன்னதுக்காக ஒரு பொண்ணு ஒரு பெரிய விஷயம் பண்ணிருச்சு. அதெல்லாம் அது மாதிரி ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு. ஒரு பொண்ணு சோசியல் மீடியாவில் பண்ண யூஸ் பண்ணுறதுல மட்டும்தான் அவங்க வாழ்க்கை ஒரு பிரச்சனை வருதானா அப்படி இல்லை, ஃப்ரெண்டுன்னு நம்புறவங்களாலையும் வருது. அதை சொல்லியிருக்கோம். இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம கடன் கொடுத்துருப்போம், சிலருக்கு நண்பருக்காக பண்ணியிருப்போம். அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை. இதெல்லாம் எங்கே வந்து நிற்கும்னா ஒரு புல்லட்ல. வீரன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான், அவனை யாராலையும் தொட முடியாது. அவனுடைய ஒரு தம்பி, அந்த தம்பி ஒரு சின்ன விஷயம் பண்ணும்போது தொட முடியாது இல்லையா? இப்போ என்ன பண்ணலாம்னா, இப்போ நேராக போனால் வீரன்ட்ட, வீரனோட அந்த புல்லட் தான் அது அந்த அதிகாரத்தோட அடையாளம். இப்போ இந்த மூணு பேர் ஊரை விட்டு காலி பண்ணி வர்றவரு, வீட்டில் ஒரு பிரச்சனைக்காக நியாயம் கேட்கிறவரு, இவங்க எல்லாம் போய் இந்த புல்லட்ல நிற்பாங்க. ஸோ கிளைமேக்ஸ் அந்த புல்லட்டை வச்சு தான் முடிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு சோசியல் காஸ்ட் அந்த இது இருக்கும். இதெல்லாம் மிக்ஸ்டு தான் இந்த சுப்பன். அதுதான் நான் சொன்ன மாதிரி தீய எண்ணம் கொண்ட எல்லாருமே அரக்கர்கள் தான். அந்த அரக்கரை அழிக்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சூரசம்ஹாரம் மாதிரி. இதுல அப்படிதான் ரிவெஞ்ச் தான் எடுத்திருக்கோம். இது ஒரு பேசிக்கா சென்டிமெண்ட் இருக்கும், ரிவெஞ்ச் இருக்கும். ஒரு தாயை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம் போகலாம் போகக்கூடாது. ஒருத்தன் தன்னை கூட பிறந்தவங்களுக்காக என்னென்னலாம் பண்ணலாம், எதுக்கு ரெடியா இருக்கான், ஒரு குடும்பம் எங்க ஒரு ரிவெஞ்ச் எடுக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இதுல இருக்கு சார். இது எல்லாமே மிக்ஸ்டா இருக்கும். ஸோ கண்டிப்பா sentiments as a revenge actions இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர். இதுதான் இதோட கதை.
ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் வந்து தேனி டு மதுரை டு தேனி வந்து ஃபைவ் டியில் எடுத்தீங்க. இந்த படத்தை அதே மாதிரி அதே கேமராவில் பண்ணியிருக்கீங்களா, இல்லை யூனிட் பூராவே மதுரையில் வச்சு பண்ணீங்க? அது ஃபர்ஸ்ட் படம்.
அந்த தொழில் ரகசியம்லாம் சொல்லாதீங்க சார், இது பின்னாடி பிரச்சனை வரும்.
ஆ இல்லை ஆமாம் இல்லை இல்லை ஆமாம்மா ஆக்சுவலாக அது நிறைய இடத்துல அந்த
எதுக்கு இந்த கேள்வி? அப்புறம் பெப்சிக்காரங்க நமக்கு எடுக்கலன்னு சொல்லுவாங்க.
இல்லை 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 கேமரா தான் கேமரா.
இல்லை இல்லை அது சொல்லிடுறேன் சார். நிறைய இடத்துல இந்த சின்ன கன்ஃபியூஸ் இருக்கு.
ஆ
மதுரை டு தேனி விளையாடி போட்டு டிஜிட்டல் கேமரா ஒரு டூ செவன்டின்னு ஒரு கேமரா சோனி.
ஆ ஆ டூ செவன்.
சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணி ரெண்டாவது படம் தான் அந்த ஃபைவ் டி ஸ்டில்.
ஓ
அதுதான் சார் வேர்ல்ட் ரெக்கார்ட். கரெக்டாக அதுக்கப்புறம் வழக்கு நிறைய வந்துச்சு.
ஆமாம், நிறைய
அந்த கன்ஃபியூஷன் நல்ல கேள்வி. செகண்ட் படம் தான் அந்த ஃபைவ் டி, அது லிம்கா ரெக்கார்டு மாதிரி.
அது சார்.
ஸோ இந்த கேமரா இந்த படம் வந்து நாங்கள் ரெட் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்கலாம், டிஎஸ்எல்ஆர் சினிமாட்டோகிராஃபி டிஎஸ்எல்ஆர் அப்படிலாம் யூஸ் பண்ணிட்டு ஏன் ரெட்டு நீங்களே போறீங்கன்னு. ஆக்சுவலாக இது மொதல் படம் என்னுடைய தயாரிப்பாளருக்கு. எனக்கு நிறைய டிஎஸ்எல்ஆர் இல்லை, இன்னைக்கு லேட்டஸ்ட் வந்திருக்கு அதை விட.
ஆமாம்,
ஆனால் ஒரு படம் பண்ணும்போது அவருடைய நண்பர்களும் வருவாங்க, என்னப்பா படம் பண்ணுறேன்னா ஏதோ சின்ன கேமரா வச்சுட்டு இருக்காங்க, கேட்டு பண்ணியா கரெக்டான ஆளான ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் ரெட்டு இருக்கோம்.
ஆல்ரெடி தான் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களே சார்.
இருந்தாலும் ப்ரொடியூசருக்கு ஃபர்ஸ்ட் படம்ன்றதுனால ரெட்ல பண்ணுவோம் அப்படின்னு சாரோட டிஸ்கஸ் பண்ணி தான் இது ரெட்ல பண்ணியிருக்காங்க.
சார் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
அது மாப்பிள்ளை பேசும்போது சொன்னாரு, சமூக நீதியை பத்தி இந்த படம் பேசுதுன்னு சொன்னாரு. நீங்க என்ன மாதிரி சமூக நீதி அரசியல் இந்த படத்துல வந்து நீங்க காட்டிருக்கீங்க, என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த படம்?
நான் நினைச்சேன் அந்த கேள்வி வரும்னு. அந்த வார்த்தை வந்து முதல்ல தவறான வார்த்தை. தவறான வார்த்தைன்னா எல்லாரும் அதுக்கு பிரச்சனை பண்ண போறாங்க. மாப்பிள்ளை இந்த படத்துல வந்து சமூக நீதியெல்லாம் நம்ம சொல்லலை, அரசியலும் கிடையாது. சமூகத்துல நடக்கக்கூடிய அநியாயங்கள், தவறுகள், அந்த விஷயத்தை தான் இந்த படம் பேசியிருக்கு. அவர் அதை தான் அவர் அந்த வார்த்தைகள் சரியா சரியா சொல்லிக்க. சமூக நீதி பெரிய வார்த்தை, அது பெரிய அரசியல், நாங்க அதுக்குள்ள வரல, சுப்பன் ஜெயிக்கணும்.
அதாவது சமூகத்தில் நடக்கிற அநீதிகளை சொல்லியிருக்காரு.
சார் சார் இதில் பார்த்தீங்கன்னா ரொட்டேரியன் நிறைய பேர் இருக்கீங்க போல இருக்கு. ஆஹ் எந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க?
ரோட்டரியன் சார் சத் இந்த படம் உருவானது காரணமே பாண்டியன் கிளப் தான்.
ம்
ஏன்னா அங்கே போனதுனால தான் இந்த இப்படி ஒரு ப்ரொடியூசர் நான் சந்தித்தேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த படம் நான் ஃபர்ஸ்ட் காப்பி காமிச்சேன். சார் கூட நிறைய ரோட்டரி மெம்பர்ஸ் இன்னும் சில பேர் பார்த்து சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ரிலீஸ் அப்பவும் எங்களுக்கு ஒரு பேக் போனா இருக்க இருக்கதா ஃபுல் சப்போர்ட் ஒவ்வொரு ஊர்லையுமே அவங்க இந்த படத்தை கொண்டு போறதா சொல்லியிருக்காங்க.
ஆ, காயத்ரி, மற்ற படத்துல எல்லாம் அமைதியா வருவீங்க போவீங்க, ஆனா இதுல பயங்கர சந்தோஷமா பேசுறீங்க, என்ன காரணம்?
சார் நான் ஆமா, ஒன்னு என்னோட சாங் சூப்பரா வந்திருக்கு, கரெக்ட். இன்னொன்னு வெரி சாரி சார், பட் நான் அமைதியா வந்து என்னைக்கு சார் பேசியிருக்கேன்? என்ன ஆக்சுவலி எல்லாரும் என்ன திருப்பி தான் கேட்பாங்க. எல்லா பிரஸ் மீட்லயும் படத்துல இருக்கிற எல்லாரும் விடையும் நீ தான் அதிகமா பேசுறேன்னு தான் எனக்கு யூஸ்வலா கேள்வியே வரும். நீ தான் ரொம்ப பேசுற அப்படின்ற ஒரு அது அது செல்லமா தான் சொல்லுவாங்க, not as a complaint, but உண்மையா சொல்றேன் சார், நான் அமைதியா இருந்து நானே பார்த்தது இல்லை, என்னோட அம்மாவும் பார்த்தது இல்லை. நீங்க எப்ப சார் பாத்தீங்க?
நான் அன்னைக்கு தான் பாக்குறேன்.
அதனால இருக்கலாம்.
இல்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பாலன் வந்ததில்லை.
அது மாதிரி சிவானி சொன்ன உடனே ரெண்டு பாடலையும் அப்படியே மேடையில பாடினீங்க, எப்படி மேடம்?
சார் ஒரே நிமிஷம், நாங்கள் அது சொல்லுவாங்க என்னன்னா, ஆக்சுவலாக ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசினது மறந்தேன். இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு வந்து என்ன ரகுநந்தன் சார் பண்ணி கொடுத்தாரு எங்களுக்காக. மீதி டோட்டல் படத்தோட மியூசிக் உள்ள வர மாண்டே சாங், அது வேற நம்ம பிஆர் சொல்லும்போது பிட் சாங்ன்ட்டாங்க, அது வேற நானே சிரிச்சேன் ஆத்தாடி இந்த வார்த்தையான்னு. மாண்டேஜ் சாங்ஸ் வந்து மற்ற எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல ரகுநந்தன் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். அந்த சாங் பண்ணி தந்தது மட்டும் சார் பண்ணி தந்திருக்காரு. இதோட சக்சஸ் எல்லாம் சாரும் வருவார் மீட் பண்ண.
சொல்லுங்க சிவானி. அதாவது ஒரு பாடுவாங்க, ஒரு போயிருவாங்க, இவ்வளவு ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. சொன்ன உடனே ரெண்டு பாட்டும் ஸ்டேஜில் பாடி காமிச்சிங்க, அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாடணுன்றது என்னோட மிகப்பெரிய கனவு.
ஒரே
ஸோ அது ரொம்ப நாள் க- இது வந்துட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எல்லா பாட்டுமே நான் கேட்கறது எல்லாமே மனசுக்குள்ள என்னைக்குமே இருந்துட்டே இருக்கும். படிப்பை விட பாட சொன்னா that's more you know favourite for me. So obviously.
அடுத்து
சார், இந்த படத்துல எத்தனை நாயகன் எத்தனை நாயகி, யார் மெயின் ரோல் பண்ணியிருக்காங்க?
சார் இதில் வந்து எல்லா படத்துல மாதிரி ஹீரோ ஹீரோயின்லாம் நான் யாரையுமே கமிட்டும் பண்ணலை, யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை. அந்த அந்த கமிட்மெண்ட் நான் யாருக்குமே கொடுக்கல. அஸ் அ லீட் ரோல் ஒவ்வொரு கேரக்டரும். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை கொடுத்தேன், நீங்க வந்து பண்ணிட்டு போகும்போது இந்த படம் பார்க்கும்போது ஏன்டா இதுக்கு போனோம், ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க மாட்டீங்க.
ப்ரொடியூசர்
ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவங்களுக்கான ஒரு பிளே, அவங்களுக்கான ஒரு நியாயம், அவங்களுக்கான ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன். அதனால நான் இதுல லீடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமா மூணு சுமக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீரன், அது ப்ரொடியூசர் சார் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஸ்ரீராம் பாலஹாசன் பண்ணியிருக்காரு. அப்புறம் அன்பு, அது வந்து ஸ்ரீதேவி பண்ணியிருக்காரு. இவங்க மூணு பேருக்குள்ளதான் மற்ற எல்லாருமே வருவாங்க. ஸோ இப்படிதான் இந்த படம் டோட்டலாகவே போகுது.
ப்ரொடியூசர் சார், இது புது தொழில், புது இது எப்படி இருந்தது உங்கள் அனுபவம்? இதில் நான் என்னத்தை கற்றுக்கிட்டீங்க?
கண்டிப்பாக சார். அதாவது ஆல்ரெடி வந்து நான் வந்து கிரீஸ் அப்படின்னு சொல்லி ஆட்டோ ஷோரூம் வச்சுருக்கேன். இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அது எனக்கு ஒரு புதுசாக இருந்துச்சு. ஆனால் எப்படி சொல்கிறது, மதுரையில் நிறைய இடத்துல நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது படம் நிறையா எடுப்பாங்க, போய் வேடிக்கை பார்ப்பேன். இப்போலாம் படம் எடுக்கிறாங்களே, இப்போலாம் நடிக்கிறாங்களே, நம்மளால் நடிக்க முடியாத ஒரு சின்ன ஏக்கம் சின்ன வயதுலேருந்தே இருக்குது. அதை டைரக்டர் சார் மூலம் வந்து நிறைவேற்றிருக்கேன் இன்னைக்கு. அதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சார் சிறகடிக்க ஆசை, நீங்க தான் அதில் ஹீரோ பெரிய கேரக்டர் பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ணன் கேரக்டரு.
அதாவது ஒரு ஸ்டுடியோவிலே கிட்டத்தட்ட மூணு வருஷமா பெரிய ஹிட்டு சீரியலு. இப்போ முத முறையாக மதுரைக்கு போய் மதுரைக்கு போய் பெரிய திரையில் நடிக்கிறீங்க, அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் சார், நான் இதுக்கு முன்னாடி மதுரைக்கு போனதே இல்லை. சபரிமலைக்கு மாலை போட்டப்போ ஒரு தடவை மீனாட்சி கோயில் கூட்டு போய் இதான் கோயில் உள்ள சுற்றி காமிச்சு கூட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன், மதுரையிலன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக எனக்குள்ளேயே ஒரு ஆத்மார்த்தமான ஆசை என்னன்னா, இந்த தொழில் சார்ந்து நான் பல ஊர்களுக்கு டிராவல் பண்ணுறது எனக்குள்ள ஒரு ஆசை இருக்குது. ஸோ அது விஷயமாவே கூப்பிடும்போது இன்னொன்று, நான் இப்போ ஒரு பத்து படம் நடிச்சிருக்கேன். இந்த பத்து படத்துலேயே என்ன ரொம்ப நல்லா தாங்குனாங்கன்னு சொன்னால் அது உண்மையிலேயே இந்த படத்துல தான். எனக்கு உண்மையிலேயே நான் ஒரு ஆர்டிஸ்டா என்னை ஒரு நல்லா ஃபீல் பண்ண வச்ச தாங்கின படம்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருமையும் அந்த வாழ்த்துக்களும் சாருக்கு என்னைக்கு இருக்கணும்.
யாசர்ட்ட ஒண்ணு கேள்வி கேட்கலையா?
சார், படத்தோட டைட்டிலில் வந்து சுப்பன் முதல் லெட்டரில் புல்லட் இருக்கு, இன்னொரு லாட் இதில் வேல் இருக்கு. வீரன்றவர் வந்து புல்லட்ல தான் வருவாரா? அதுக்கான அர்த்தம் தான் நீங்கள் சொன்னது. வேல் எதை குறிக்குது சார்?
வேல் வந்து அந்த வதம் சொன்னேன் இல்லையா, அழித்தலுது, அதுக்காக அந்த அது கனெக்ட் ஆச்சு.
வேலு முருகனை குறி.
நான் சொன்னேன் இல்லையா, சூப் பண்ணும் போது அந்த அக்கிரமத்தை அழிக்கிறதுக்காக அந்த வேல் கொண்டு வந்திருக்கும்.
சார், யாசருக்கு ஒரு கேள்வி. தொடர்ந்து நெகட்டிவ் ரோலா நடிச்சுக்கிட்டு இருந்த யாசரை வந்து இப்போ வந்து நீங்க பாசிட்டிவா நடிக்க வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? இல்ல
இதுலயும் பாசிட்டிவ் இல்லை.
எதை நெகட்டிவா?
இல்லை, இப்போ அவர் மேடையில தான் பாசிட்டிவா நடிச்சிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல இதுலயும் பாசிட்டிவ் இல்ல, நெகட்டிவ்ல இது இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர். ஸோ எல்லாரும் கண்டிப்பா இந்த படமா பார்த்தா கண்டிப்பா சொல்லுவாங்க என் கேரக்டர் பத்தி. ஏன்னா டைரக்டரும் அன்னைக்கு சொன்னாங்க, ப்ரொடியூசர் சாரும் சொன்னாங்க, படம் பார்த்துட்டு எஸ்பெஷலி உங்களுக்கு சொன்னாங்க. ஏன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பார்த்து எல்லாரும் நிறைய பேர் திட்டுவாங்க, நானும் திட்டு வாங்கியிருக்கேன். ஆனா இந்த படமா பார்த்தா ஆக்டிங் வைஸா நான் ரொம்ப பாராட்டுவாங்க. ஸோ அதுக்கு டைரக்டர் தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
குகன் சார், படம் எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த சவாலை அதுவும் இந்த வருஷத்துலேயே ரிலீஸ் பண்ண போகிறீங்க, எப்படி இதை வந்து சமாளிக்க போகிறீங்க? ஏன்னா பெரிய படம், ஒரு நாளைக்கு நீங்கள் பதிமூணு படம் பன்னெண்டு படம் வருது. அந்த கூட்டத்தில் எப்படி நீங்கள் இதை ரிலீஸ் பண்ண போகிறீங்க?
அதுக்கான வேலையில் பேசிக்கிட்டு இருக்கோம் சார். கரெக்டான பிளானிங் இன்னும் இல்லைன்னா சார் படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணலாம் நாங்கள் எப்போ ரிலீஸ்னா, நான் என்ன சொன்னேன்னா அடுத்து டிசம்பர் மிடில் போயிட்டு உங்களுக்கு தெரியும், நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல்லாம் பெரிய பெரிய படங்கள், எலெக்ஷன் அடுத்து வரப்போகுது. எலெக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக போஸ்ட் ஓட்டோ ஓட இருக்காது, எதுவுமே தெரியாது. ஸோ வந்தால் இந்த வருஷம் வந்துட்டா ஓகே சார். இன்னொன்று என்ன பெரிய பிரச்சனைனா, நான் சார்ட்ட சொல்லும்போது சார் நம்ம படம் எடுத்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணோம்னா ஒரு மாதம் நீங்கள் நண்பர்கள் வீட்டில் கேட்கும்போது ஈஸியாக சொல்லுவீங்க, இல்லைப்பா இதெல்லாம் பாப்பா. ரெண்டாவது மாதம் கேட்கும்போது கொஞ்சம் சொல்லுவீங்க, மூணாவது மாதம் என்னாச்சுன்னு கேட்கும்போது கொஞ்சம் கோவம் வரும். ஆறாவது ஏய் ஒடுங்க பண்ணுறீங்கன்னா இது டோட்டலாகவே இதாயிரும் சார், நம்ம இப்போ இருக்க ஹாப்பிலே போயிடுவோம், பார்த்துடலாம் சார்னு சொல்லியிருக்கோம். ஸோ சின்ன சின்ன நம்பிக்கைகள் தானே. அப்படி நீங்கள் கேட்ட மதுரை டு தேனி பண்ணும்போது முதல் நாள் தான் சென்சார் ஆச்சு, எட்டு தேட்டர் தான் கிடைச்சிச்சு. மக்களுக்கு பிடிச்சதுனால வேற மாதிரி ஆச்சு, மக்களுக்கு பிடிச்சா கொண்டு போயிடுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு சார். அது போக அந்த இதில் ஒன்று சொன்னேன், கமல் சார் படம் வந்துச்சு உன்னை போல ஒன்று. கமல் சாரோட போட்டியாங்க உச்சி மலைக்கு ஏறி வந்துட்டேன், குதிச்சா தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன சோர்ஸ் இருக்கும், ரிட்டர்ன் ஆனா எத்தனை வருஷம் ஆகணும்னு தெரியாது, அதனால நான் குதிக்கிறேன்னு சொன்னேன். போட்டி அது மக்கள் தேடினாங்க. அதே மாதிரி தான் சார் இப்பயும் நாங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கோம். யாசர் இதில் கேட்டதில் அந்த நெகட்டிவ்ல இதுலேயும் நெகட்டிவ், எல்லா நெகட்டிவ்லையும் சில ரூல் வச்சிருப்பாங்க, நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி. ஸோ அது மாதிரி பெண்கள்கிட்ட தப்பான இருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம், அப்படி இல்லாமல் ஒரு கேரக்டராக இருக்கும். ஆக்டிங் ஸ்கோப் ரொம்ப இருக்கும். அது மாதிரி சிங்கிள் ஷாட், இந்த படத்தில் சிங்கிள் ஷாட் ரெண்டு பேரும் நடிச்சாங்க எனக்கு. அதில் யாசரும் காயத்ரியும் சாங் ஒரு இதில் பேசுவாங்க, கண்டினியூ டயலாக், ஒரு எமோஷன்ஸ். கட் பண்ணி போகலாமா நாங்கள் முடியவே முடியாது, எனக்கு சிங்கிள் ஷாட் தான் இது வேணும். அப்போதான் ஒரு இரிட்டேட் வரணும்னு பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு சீன், முக்கியமான சீன், காயத்ரி கிட்ட கண்ணை இமிக்கக்கூடாது. எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு அது வந்து ஒரு ஃபிஃப்டி செகண்ட்லேருந்து ஒரு மினிட்டாக வரும். எனக்கு ஒரு லென்ஸ் ஷாட் கண்ணு இமைக்காம என்னை பார்த்துட்டே இருக்கணும் கேமராவை அப்படின்னு சொன்னேன். அதையும் சூப்பராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கும். அது மாதிரி நிறைய சேலஞ்ச் எல்லாருமே எடுத்துருக்காங்க. டே நைட் சொன்னது தான். ஸோ அதனால ரிஸ்க் எடுக்கிறோம் சார். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்ம வந்துடும். ஏன்னா இதை ப்ரொடியூசர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் தைரியமாக சொல்கிறேன்.
Okay, all the best sir.
Thank you thank you.
என்ன தலைவா, முடிஞ்சு. ஃபோட்டோ ஃபோட்டோ
இது இது சார், எங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
என்ன
இந்த இதை சென்டராக வச்சு நம்ம எடுத்துக்குவோம்.
ம் அதை கொடுத்துரு.
வாங்க.